Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துதல் உங்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துகிறேன். இன்று இயேசப்பா நம்மோடு என்ன பேசுகிறார் என்று நாம் பார்க்க போகிறோம். சங்கீதம் ஆறாம் சங்கீதம் நான்காம் வசனம், திரும்பவும் கர்த்தாவே என் ஆத்துமாவை விடுவியும், உம்முடைய கிருபையின் நிமித்தம் என்னை இரட்சியும். பிரியமான தேவச்சனமே, இப்பதான் ஒரு ப்ராப்ளத்திலிருந்து நான் வெளியே வந்தேன், இப்பதான் என்னுடைய பிரச்சனையிலிருந்து நான் வெளியே வந்தேன், மீண்டும் எனக்கு பிரச்சனை, மீண்டும் எனக்கு கவலை, மீண்டும் எனக்கு கண்ணீர் என்று கலங்கிட்டு இருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, நாம் எத்தனை தடவை ஆண்டவர்கிட்ட நம்ம விசுவாசத்தோடு கேட்கிறோமோ அத்தனை தடவும் கர்த்தர் நமக்கு இரக்கம் செய்கிறவர், நன்மை செய்கிறவராய் நமக்குள்ள காணப்படுகிறார் என்பதை நாம் விசுவாசிக்க வேண்டும். ஆம் பிரியமான தேவச்சனமே, திரும்பவும் கர்த்தாவே என்னை நீங்கள் விடுவீங்க ராஜா, இப்பதான் நான் வேதனையிலிருந்து வெளியே வந்தேன் என்று எத்தனை பிள்ளைகள் இன்றைக்கு கலங்கி வேதனையோடு இருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளே, உங்களுடைய சூழ்நிலைகள், உங்களுடைய பாரங்கள், உங்களுடைய கண்ணீர்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் அறிந்திருக்கிறவராய் காணப்படுகிறார். ஒரு தடவை அல்ல, நூறு தடவை நம்ம கர்த்தரிடத்துல நம்ம ஜெபிக்கும் பொழுது, ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து விசுவாசிக்கும் பொழுது, அவர் நேரங்களும் காலங்களும் எத்தனை தடவை என்று பார்க்கிற தேவன் அல்ல. எந்த நேரத்திலும் விசுவாசத்தோடு நீங்க திரும்பி திரும்பி கேட்டாலும் கர்த்தர் உதவி செய்து கொண்டே இருப்பார், உங்களை பாதுகாத்து கொண்டே இருப்பார். விசுவாசிங்க. எத்தனை பிரச்சனை வந்தாலும் நம்ம திரும்பி திரும்பவும் திரும்பவும் அப்பா இடத்துல நம்ம கேட்கும் பொழுது, அப்பாவை இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு இரக்கம் செய்து நம்மளை வழிநடத்தி பாதுகாக்கிற தேவன் நமக்குள்ள காணப்படுகிறவராயிருக்கிறார். மகனே, மகளே, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் கர்த்தர் மீண்டும் விசுவாசிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க இயேசு வல்லவராய் காணப்படுகிறார். விசுவாசிங்க. நாம் ஜெபிக்கலாம். அன்புள்ள நல்ல பிதாவே, அருமையான இந்த நல்ல வேளைக்காய் ஸ்தோத்திர கர்த்தாவே. இசப்பா, மறுபடியும் மறுபடியும் திரும்ப திரும்ப ஆண்டவரே, எனக்கு அநேக சோதனைகள் அப்பா, அநேக போராட்டங்கள், அநேக நிந்தனைகள், கவலைகள் அப்பா என்னை நோக்கி வந்து கொண்டே இருக்கு ராஜா. நான் என்ன செய்வேன், ஏது செய்வேன் என்று எனக்கே தெரியவில்லை ராஜா. அநேக கண்ணீர்கள், அநேக போராட்டங்களோடு வாழ்கிறேனே, நான் என்ன செய்வேன் என்று அப்பா இந்த வேளையில உம்முடைய பிள்ளைகள் கலங்கியிருக்கிற இந்த வேளையில ராஜா, மீண்டும் உம்முடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் இரக்கம் செய்யுங்கப்பா. திரும்ப திரும்ப எத்தனை போராட்டங்கள் வந்தாலும் உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் ஒருபோதும் கைவிட மாட்டீங்க இயேசப்பா. அப்படிப்பட்ட நன்மையும் கிருபையும் உங்களுடைய பிள்ளைகளை தேற்றி ஆசீர்வதிக்க போவதற்காய் ஸ்தோத்திரப்பா. இந்த வேளையில எத்தனை பேர் ராஜா அநேக போராட்டத்தோடு கண்ணீரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ, எல்லா போராட்டங்களும் கண்ணீர்களும் வேதனைகளும் இயேசுவின் நாமத்தினால் இப்பொழுது விடுதலை உண்டாவதாக ராஜா. அப்படியே நீங்கள் விடுதலை செய்து ஆசீர்வதித்ததற்காய் நன்றி செலுத்துகிறப்பா. இதை பார்த்த கேட்ட ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். எல்லாருடைய கண்கள் இருக்கிற கண்ணீரப்பா துடைச்சு ஆறுதல் படுத்தும்படி இயேசுவின் நாமத்தினாலே கேட்கிறப்பா. நீங்க நன்மை செய்து ஆசீர்வதித்ததற்காக நன்றி. பார்த்த விசுவாசத்தை ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். விசுவாசிங்க. எத்தனை தடவை போராட்டங்கள் வந்தாலும் இயேசு உங்களை விடுவிப்பார். Jesus with you. Jesus loves you. God bless you.